யார் இந்த துலுக்க நாச்சியார்? ஸ்ரீரங்கத்தில் இவருக்கு செலுத்தப்படும் மரியாதை என்ன? ஸ்ரீரங்கத்தில் ஈசானிய மூலையில் thulukka nachiyar sannithi உள்ளது. துலுக்க நாச்சியார் என்பவர் ஒரு இஸ்லாமிய பெண். பெருமாள் கோவிலில் இஸ்லாமிய பெண்ணுக்கு சன்னதி இருப்பது ஆச்சரியமான விஷயமாக கருதப்படுகிறது. எப்படி இந்த இஸ்லாமிய பெண்ணுக்கு சன்னதி வந்தது, அந்த பெண் என்னதான் செய்தாள் என்பதை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஒரு முறை டெல்லி பாதுஷா ஸ்ரீரங்கத்தின் மீது படையெடுத்து அங்கிருந்த செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்து சென்றார். அந்த டெல்லி பாதுஷா மகளின் பெயர்தான் சுரதானி. அந்த பெண்ணுடைய சன்னதி தற்போது துலுக்க நாச்சியார் என்ற பெயரில் ஸ்ரீரங்கத்தில் உள்ளது. டெல்லி பாதுஷா ஸ்ரீரங்கத்தின் மீது படையெடுத்து அங்கிருந்த செல்வங்களை கொள்ளையடித்து சென்றார். அவர் ஸ்ரீரங்கத்து செல்வத்தோடு சேர்த்து ஸ்ரீ ரங்கநாதர் சிலையை எடுத்து சென்றார். அந்த சிலையை பார்த்த சுல்தான் மகள் தன் தந்தையின் சம்மதத்துடன் தன் அறையில் வைத்து கொண்டார். நாட்கள் செல்ல செல்ல அரங்கனை சிலையாக இல்லாமல் உயிருள்ளதாக கருதி, அத்துடன் ரங்கனின் சிலையை நாளும் குளிப்பாட்டி ஆடையுடுத்தி மலர்களால் அலங்கரித்து உணவு சமர்ப்பித்து என ஒவ்வொரு நாளும் விழித்து கண் உறங்கும் வரை கிடைக்கும் போதெல்லாம் எல்லாம் ரங்கனுடன் நேரம் செலவிட ஆரம்பித்தார். மெல்ல தன்னை அறியாமல் ரங்கன் மீது காதல் கொண்டாள். அதே சமயம் ஸ்ரீரங்கத்தில் இருந்து ரங்கனை மீட்க வேண்டி தலைமை பட்டருடன் பின் சென்ற வள்ளி என்ற நாட்டிய பெண்ணின் இசை குழு டெல்லியை அடைந்து தங்களது இசையாலும் நடனத்தாலும் சுல்தானை மகிழ்வித்தார்கள். அவர்கள் வேண்டிய பரிசுகளை வழங்க முன்வந்தார் சுல்தான். ஆனால் தங்களுக்கு பொன்னும் பொருளும் வேண்டாம் என்று மறுத்த அவர்கள் அன்று ஏகாதசி என்பதால் தங்களுக்கு பிடித்தமான ரங்கனின் சிலையை தந்தால் மகிழ்வோம் என்று சொல்லினார்கள். சுல்தானும் தனது வாக்கு தவறாமல் இருக்க அதற்கு ஒப்புக்கொண்டார். சுரதானிக்கு தெரியாமல் அனுப்பிவிடுகிறார். இது தெரிய வந்த சுரதானி ரங்கனை நினைத்து அழுது அழுது நோய்வாய்ப்படுகிறார். சுல்தான் மீண்டும் தன் மகளுக்காக சிலையை மீட்க தன் படையை திருச்சிக்கு அனுப்புகிறார். அதற்குள் கோவில் தலைமைப்பட்டர் ரங்கன் சிலையை யாருக்கு தெரியாத வண்ணம் பூமியில் புதைத்து விடுகிறார். அவர்களுடன் குதிரையில் பயணித்து திருவரங்கம் வந்து சேர்ந்த சுரதானி ரங்கன் கோவிலில் உற்சவர் சிலை இல்லாமல் கோவில் மூடியிருப்பதைக் கண்டு அங்கேயே மயக்கம் அடைந்து விழுகிறாள். அவள் உடலிலிருந்து ஓர் ஒளி எழுந்து ரங்கனுடன் சேர்வதை கண்டதாக அங்குள்ளவர்கள் சொல்கிறார்கள். தலைமை பட்டரின் கனவில் தோன்றிய ரங்கன் சுரதானியை தனது மனைவியருள் ஒருவராக ஏற்றுக்கொண்டதை அறிவித்தார். அன்றிலிருந்து ரங்கனின் நாச்சியார்களில் ஒருவராக துலுக்க நாச்சியாராக பக்தர்களால் சுரதானி ஏற்றுக்கொள்ளப்பட்டார். முகமதியர்களுக்கு உருவ வழிபாடு கிடையாது என்பதால் சிலையாய் வைக்காமல் அரங்கன் சன்னதியிலே அர்ஜுன மண்டபத்திற்கு எதிராக சுரதானி என்ற துலுக்க நாச்சியாரை சித்திரமாக வரைந்து சன்னதியில் வைத்து இப்போது வழிபடுகிறார்கள்.
மதம் கடந்த பக்தியின் அங்கீகாரமாக இன்று மார்கழி மாத ஏகாதசியை ஒட்டி அனுசரிக்கப்படும் பகல் 10 திருநாள்களில் ரங்கனுக்கு காலையில் இஸ்லாமியர்கள் போல லுங்கி வஸ்திரமாக அணிவிக்கப்படுகிறது. அத்துடன் முகலாயர்களின் உணவுகளின் சைவமான ரொட்டியையும் வெண்ணெயையும் முதலில் துலுக்க நாச்சியாருக்கு படைக்கப்பட்டு பின்பு அரங்கனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது.